அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப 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 விசேஷமான இந்த உலகத்தில் அம்மன் அவதாரம் செய்த ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம்னு சொல்லுவோம். அது வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடிப்பூரம் நாள். அம்மன் இந்த உலகை காக்க அவதரித்த நாள்னு சொல்லலாங்க. ஆடி மாசத்துல பூர நட்சத்திர நாளில் தான் பார்த்தீங்கன்னா அம்மன் உமாதேவி தோன்றியதாகவே ஐதீகம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை காக்க சக்தி அம்பாலா உருவெடுத்திருக்காங்க. சித்தர்களும் சரி யோகிகளும் சரி இந்த நாளில் தான் தவத்தை துவங்கி இருக்கிறதாவும் சொல்கிறாங்க புராணங்கள்ல. இப்படி ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் வரக்கூடிய திங்கட்கிழமை நாளை இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடிப்பூரம் ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாங்க. இந்த உலகத்தை காக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மன் தோன்றியதாக ஒரு ஐதீகம். உலகத்தையும் படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடும் அகிலாண்ட கோடி அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு இதெல்லாம் செய்வாங்க. இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு வளையல் காப்பும் பார்த்தீங்கன்னா ஆடி பூரத்தன்னைக்கு நடக்கும். ஆடிப்பூரம்னா சும்மாவா? எவ்வளவோ விசேஷமான நாட்கிழமைகள் இந்த ஆடி மாசத்துல இருந்தாலுமே இந்த பூர நட்சத்திர நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. அன்னை வந்து உள்ளம் மகிழ்ந்து மாந்தர்கள் எல்லாருக்கும் தன்னுடைய அருளை வழங்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். பல விழாக்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில் கொண்டாடுவாங்க. அதில் இந்த ஒரு நாளை திருவாடி பூரம்னு சொல்லி நம்ம அம்மனுக்கு நம்ம வீட்டில் நம்ம இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, ஆலயங்களில் வழிபாடு செய்யக்கூடிய அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா வளையகாப்பு செய்வாங்க. வளையல் கட்டி, அதாவது வளையல மாலையாக கட்டி அம்மனுக்கு வந்து சாத்துவாங்க. எல்லா ஆலயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக எல்லா அம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வளையல் சாத்துவாங்க. அப்படி சாத்தக்கூடிய வளையலில் உங்கள் வளையலும் கலந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி நீங்கள் அம்மானுக்கு அழகாக பார்த்தீங்கன்னா வளையல் வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் ஒரு ஜோடி வளையல் வாங்கி கொடுத்தா பாருங்களேன், அந்த அம்மன் மனமகிழ்ந்து அருள் புரிய காத்திருக்கார்கள்னு சொல்லலாம் நமக்கு நிச்சயமாக. ஆடிப்பூரத்தோட சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு விசேஷமானதுன்னு நம்ம சொல்லலாங்க. அம்மனுக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னா அந்த ஆடி மாதம் முப்பது நாள், அதுலேயும் சிறப்புக்குரியதுதான் இந்த ஆடிப்பூரம் நம்ம சொல்லுவோம். நிறைய விழா வரும், நிறைய விசேஷங்கள் வரும். எத்தனை விசேஷங்கள் எப்படி வந்தாலும் சரி, அதை அளப்பரியாத ஆனந்தத்தோட பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடியதுதான் நம்மளுடைய கடமைன்னு சொல்லலாங்க.
வரக்கூடிய திங்கட்கிழமை நாளைக்கு நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து சுத்தபத்தமாயிட்டு நம்ம வீட்டில் அசைவ உணவுகளை சாப் தவிர்த்துட்டு சைவ உணவுகளை மட்டுமே நம்ம தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு வளையலில் அழகாக மாலை கட்டி போடுங்க. புதுசாக போய் வளையல் வாங்கிட்டு வாங்க. அழகாக நூலில் கட்டி நம்ம மாலை போடுற மாதிரி பூ வைப்போம் இல்லையா சுவாமிக்கு, அதே மாதிரி மாலை கட்டி போட்டுருங்க. இல்லை மாலை கட்டலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஜோடி வளையலை வாங்கி அம்மனுடைய படத்துக்கு முன்னாடி வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் அத்தனை செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணும். வாழ்க்கையில் என்றுமே மங்களமான சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கணும். சில நேரங்களில் தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் வரும்பொழுது அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி எனக்கு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாகவே கருதக்கூடியதாக அமையும் திருவாடி பூரத்துலன்னு நம்ம சொல்லலாம். இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நாள் அப்படின்றது அம்பிகைக்கு ரொம்பவே உகந்த நாள்னு சொல்லலாங்க. அதனால பெண்களும் பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு சென்று நம்ம அந்த பூஜையில கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே நம்ம சுவாமிக்கு மாலையாக போட்ட வளையலை நமக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அதையும் வாங்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கையில் போட்டுக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நம்ம ஆலயங்களுக்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளை கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக செல்வங்களை தாய் வந்து அருள்வார்கள்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா தாய்மை அப்படின்றது பெண்களுக்கே உரிய ஒரு அற்புதமான ஒரு தனி சிறப்பு இல்லையா? உள்ள ஒரு உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுக்க ஒரு தாயால் மட்டும்தான் முடியும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மானிட வழக்கம் அப்படின்னு சொல்வது சூழ் கொண்ட பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்துறது மாதிரி தான் நாளை வரக்கூடிய திருவாடிப்பூரம்னு சொல்லுவாங்கங்க. அன்னையாய் இருந்து கன்னி என்று மறைகள் பேசும் அம்பிகைக்கு நாம் வளைகாப்பு நடத்தி கண்டு கழிக்கக்கூடிய ஒரு நாள் தான் நாளை. மாலை நேரத்தில் அம்மை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அழகாக வளையலால் சிறப்பு அலங்காரம் பண்ணி வளைகாப்பு நடத்துவாங்க. கலந்துக்கோங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிறப்பான ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. நீங்கள் அங்கேயும் போய் கூட கலந்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு சிறப்பாக பண்ணுவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு செய்யக்கூடியது தான். கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. பூமாதேவி ஆண்டாளாக பூமியில் பிறந்த போது அவளுக்காக பகவான் பூமியில் பிறக்கவில்லை. கோவிலே அர்ச்சாவதாரமாக சயனம் கொண்டிருந்த பெருமாளை கணவனாக அடையணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள உறுதியா இருந்திருக்காங்க ஆண்டாள். இந்த ஆண்டாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பூரத்தன்னைக்கு தான் வந்து அவங்களுடைய அவங்க நினைத்ததை நினைத்து அற்புதமாக நடத்தி இறைவன் கிட்ட அவங்களுக்கு வரமா வாங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட விசேஷமான நாளை நீங்கள் தவற விடாதீங்க. முடிந்த அளவுக்கு கணவனை வந்து மதித்து அவரை நினைத்து அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லியும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம செய்யக்கூடிய எல்லா வழிபாட்டிற்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான் இருக்கும். யார் அப்படின்னு நம்ம குடும்பம். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், தழைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எல்லா வளங்களும் செல்வங்களும் கிடைத்து வாழ்க்கையில் அத்தனையும் கிடைத்தாலும் சரி, மனதில் கொஞ்சமாக நிம்மதியும் சந்தோஷமும் ஆனந்தமும் எல்லாருக்குமே இருக்கணும், கிடைக்கும் நம்ம நினைப்போம் இல்லையா? அது எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு செய்து பார்க்கறது எவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லையா? அதுவும் நம்ம மானிட பிறவியாக இருக்கக்கூடிய நம்ம இறைவனுக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வளைகாப்பு செய்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக நீங்களும் பண்ணி பாருங்கள். எல்லா ஆலயத்துலேயுமே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான அபிஷேகம், அலங்காரம், வளையல் மாலை, பழங்களால் மாலை, பூக்களால் மாலைன்னு சொல்லி அம்மன் வந்து அவ்வளோ ஆனந்தத்தில் இருப்பாங்க. இந்த நாளில் நீங்கள் எல்லாருமே கோவிலுக்கு திரண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அம்மனை நல்ல மனதார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வீட்லேயும் நம்ம இந்த வளையல்லாம் போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கும் அழகாக வழிபாடு பண்ணலாம். வீட்டில் நம்ம கன்னி பெண்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வளையல் போட்டு விடுறதா இருக்கட்டும், இல்லை வெளியிலேருந்து யாருன்னா வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு வளையல் போட்டு விடுறதா இருக்கட்டும், தான தர்மங்கள் செய்கிறதா இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப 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 நல்லதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கும். உங்களுடைய குடும்ப நலன்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையை கையில் எடுத்து பண்ணி பாருங்க. ஆண்டாள் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பூரம் பக்தர்கள் தங்கள் பக்தியையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்புன்னே சொல்லலாம். எல்லாரும் இந்த நாளில் ஒன்று கூண்டி அம்மனை வந்து வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நலமும் நலனும் பெறுவதற்காக பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. ஆடிப்பூரத்துடைய சிறப்பு அவ்வளவு இருக்குங்க. நான் ஒரு வார்த்தையில் எளிமையாக சொல்லி முடிச்சிடவே முடியாது, சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஆடிப்பூரத்தின் மகிமையை பற்றி. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில்.